அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Settaikaran அஜித். இன்றைக்கி நாம் இந்த ஒரு வீடியோவில் டிவிஎஸ் ஸ்டார் சிட்டி இந்த வண்டிக்கு ஃப்ரண்ட் பிரேக் கேபிளை வந்து மாற்றுறது எப்படி அப்படின்றத பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய வண்டியை நம்ம வீட்லேயே நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா செலவுகள் கொஞ்சம் குறைக்க முடியும். அது போல தான் இந்த பிரேக் கேபிள், அது போல் ஒரு சில இந்த கிளச்சு கேபிள்லாம் நம்மளால் மாற்றிக்க முடிஞ்சது அப்படின்னா ஒரு சில செலவுகளை நம்மளால் குறைச்சிக்க முடியும். சரி வாங்க, இந்த பிரேக் கேபிளை எப்படி வந்து மாற்றலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். பிரேக் கேபிளை நீங்கள் மாற்றுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் வீல் இருக்கக்கூடிய வீல் ஹப்பான இருக்கக்கூடிய அட்ஜஸ்டபுள் போல்ட்டை நீங்கள் ரிமூவ் பண்ணணும். ஃபுல்லாகவே கழட்டி எடுத்துகிட்டு இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறேன் இல்லையா, ஸோ அந்த மாதிரி அந்த கேபிளை ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா லிவரில் இருக்கக்கூடிய அந்த ரவுண்ட் டைப் பின்னை வந்து மெதுவாக நீங்கள் கழட்டினா போதும், உங்களுக்கு அந்த கேபிள் தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு மெதுவாக வந்து நீங்கள் அந்த கேபிளை இழுக்க ட்ரை பண்ணுங்கள். வேகமாக இழுத்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒயரை டேமேஜ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பொறுமையாகவே இந்த ஒயரை மேலே பிடிச்சி இழுக்க ட்ரை பண்ணுங்கள். முக்கியமாக இந்த ஒயர் லைன் வந்து எங்கே போகுது, அதாவது இந்த கேபிள் லைன் இருக்கு இல்லையா, பிரேக் கேபிள் வந்து எந்த லைனில் வந்து கரெக்டாக வருது அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. நீங்களாக வாண்டடாக ஒரு லைனை உருவாக்கி எடுத்துகிட்டு போகிறத விட ஆல்ரெடி என்ன மாதிரியான லைனில் இந்த பிரேக் கேபிள் விட்டுருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அது போலவே இந்த பிரேக் கேபிள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி வந்து உங்கள் பிரேக் கேபிள் வந்து டேமேஜ் ஆகி இருந்தது அப்படின்னா தயவுசெய்து மாற்றிருங்க. எப்போனாலையும் உங்கள் பிரேக் கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ புது கேபிளை வந்து நான் உங்களுக்கு மாட்டுறது எப்படின்னு சொல்லி தர போகிறேன். சரி, ஃபஸ்ட்டு நம்ம எப்படி கேபிள் மாற்றலாம் அப்படின்னா எப்போயுமே கீழே இருந்து ஒயரை எடுத்துகிட்டு வரதை விட மேலே இருந்து நம்ம ஒயரை வந்து கீழே எடுத்துகிட்டு போகிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும், வேலையையும் நமக்கு குறைக்கும். நான் இப்போ எப்படி வந்து ஒயரை மேலே இருந்து கீழே அழுத்தி இழுத்துக்கிட்டு இருக்கணும் அந்த மாதிரி தான் நீங்களும் ட்ரை பண்ணணும். கொஞ்சம் இதை பண்ணும்போது பொறுமையாகவே பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஒயர் போகக்கூடிய லைன் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியாக போனால் மட்டும்தான் பிரேக்கை வந்து கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகும். இல்லை அப்படின்னா பிரேக் பிடிக்கிறதுல நமக்கு பிரச்சனை வரலாம். ஸோ இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்க மாதிரி கரெக்டாக நீங்கள் வந்து இந்த ஸ்டேரிங்கில் நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணி கரெக்டாக அந்த ஒயரை லைனாக எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி இந்த லைனை வந்து நீங்கள் நோட் பண்ணால் மட்டும்தான் கண்டிப்பாக நீங்கள் அந்த ஒயர் எங்கெல்லாம் போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். சும்மா ஒரு ரெண்டு மூணு இடங்கள் மட்டும்தான் இந்த கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா டச் ஆகி வரும். அதுக்கப்புறம் டைரெக்டாக நம்ம இந்த கேபிளை வெளியே இழுத்துக்க முடியும். இப்போ நான் வெளியே கேபிளை வந்து இழுத்துருக்கேன் இல்லையா, ஸோ அந்த மாதிரி கேபிளை நீங்கள் இழுத்துக்க முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு போதுமான அளவுக்கு நீங்கள் கேபிளை இழுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா முன்ன சொன்ன மாதிரி தான் லிவரில் அந்த ரவுண்ட் டைப்பில் இருக்கக்கூடிய லாக் பின்னை வந்து கரெக்டாக இன்செர்ட் பண்ணணும். நீங்கள் வந்து கலட்டுறதுக்கு முன்னாடியே அது எப்படி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து அதில் மாட்டிகிட்டு இருக்கேன் இல்லையா, அந்த ரவுண்ட் டைப் பின்னை வந்து ஈஸியாக மாட்டிகிட்டு இருக்கேன்ல, அந்த மாதிரி தயவுசெய்து ஈஸியாக மாட்ட ட்ரை பண்ணுங்கள். இதையே ரொம்ப கஷ்டப்பட்டு மாட்டிங்க அப்படின்னா எதுக்கடா இந்த வேலையை நம்ம கை வச்சோம் அப்படின்ற மாதிரி நீங்களே நினச்சிருவீங்க. இதெல்லாம் சின்ன சின்ன வேலை தான், ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும். ஸோ நான் இப்போ எப்படி இன்செர்ட் பண்ணியிருக்கணும் அந்த மாதிரி இன்செர்ட் பண்ணிவிட்டு மேலே வரக்கூடிய இந்த கவரையும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க.
அப்போ தான் இந்த கிரீஸ் வைக்கும் போது நம்ம கையில் படாமல் இருக்கும். இந்த கவரையும் வந்து நீங்கள் சரியாக போட ட்ரை பண்ணுங்கள். ஒரு சில வண்டிகளுக்கு இந்த மாதிரி கவர் கொடுக்குறதில்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கொடுத்தாங்க அப்படின்னா அதை சரியாக வந்து போட்டுருங்க. ஸோ நீங்கள் மேலே வந்து நீங்கள் கரெக்டாக ஃபிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே வந்து நீங்கள் இங்கே சரியாக ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே தான் ரொம்ப ரொம்ப கவனத்தோட நம்ம செயல்படணும். ஃப்ரண்ட் கேபிளை பொறுத்தளவுக்கு மாத்துறப்ப ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது இந்த இடத்துல தான். ஏன் அப்படின்னா நீங்கள் போதுமான அளவுக்கு பிரேக் அட்ஜஸ்ட் பண்ணால் மட்டும்தான் ஃப்ரண்ட் வீலை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்கிட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுக்கு போதுமான அளவுக்கு நீங்கள் பிரேக் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஃபிட் பண்ணுறேன் இல்லையா, அந்த பிரேக்கை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஃபிட் பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் இந்த பிரேக் கேபிளை சரியாக ஃபிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பிரேக் அட்ஜஸ்ட் பண்ணுற இடத்துல கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கோங்க. ஆயில் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுத்தும். இந்த பிரேக் கேபிளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இந்த கண்ட்ரோல் பின்னை வந்து கரெக்டாக வந்து போட பாருங்கள். நான் கரெக்டாக வச்சு இப்போ போடுறேன் இல்லையா, ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அது போலவே இந்த பிரேக் கேபிளில் ஸ்ப்ரிங்கை வந்து சரியாக ஃபிட் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ நான் ஸ்ப்ரிங்கை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணுறேன் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஸ்ப்ரிங்கை இன்சர்ட் பண்ணிவிட்டு நமக்கு போதுமான அளவுக்கு போல்ட்டை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த போல்ட் அட்ஜஸ்ட் பண்ணுறதை மட்டும் கொஞ்சம் தெளிவாக பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு கம்மியாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு போதுமான அளவுக்கு நீங்கள் போல்ட்டை டைட் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கேன் இல்லையா, ஸ்ப்ரிங்கை பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஒயரில் போட்டு அதுக்கப்புறம் இந்த கண்ட்ரோல் பின் வழியாக வந்து நான் அந்த கேபிளை வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து போல்ட்டை போடுவேன். ஸோ நான் இப்போ போட்டு அழுத்தி பிடிச்சி போட்டுட்ருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி தான் நீங்கள் இன்சர்ட் பண்ணணும். அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு போதுமான அளவுக்கு இந்த பிரேக் அளவு வைக்கக்கூடிய போல்ட்டை வந்து டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு இப்போயே வந்து ஆல்மோஸ்ட் இந்த வண்டி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கும். இப்போ நீங்கள் இந்த வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு பிரேக் கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. போதுமான அளவுக்கு நீங்கள் பிரேக்கை வந்து டைட் வச்சா போதும். சரி, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போல் பல வீடியோவுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக நீங்கள் என்ன மாதிரியான வண்டி வச்சிருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பா.